அண்ணா அண்ணா ஐயோ
எக்ஸ்ட்ரானரிங்க. நான் விஜய் ஃபேன் தான், பட் இருந்தாலும் செம பர்ஃபார்மன்ஸுங்க.
Sivakarthikeyan பர்ஃபெக்டாக நடிச்சிருக்காரு சார். நல்ல ஒரு ஆக்டிங்கு. அவரை வந்து நம்ம காமெடி ரோல் அந்த இதெல்லாம் இல்லாமல் கரெக்ட் நல்ல ஒரு இதாக எடுத்துருக்காரு. அது அமரனில் வந்து ஒரு ஆஃபீஸாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா வந்து போராளி அந்த ஆக்டிங்கு அது இப்போ அந்த இதெல்லாம் நல்லா இருக்குது சார்.
என்ன கேட்டிங்கன்னா Sivakarthikeyan, ஜெயம் ரவி, Atharvaa இவங்க மூணு பேருக்கு கரெக்டான ஸ்பேஸ் கொடுத்து கரெக்டான எண்டிங் கொடுத்து அவங்க முடிச்சிருக்காங்க.
செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே ஃபுல் கூஸ்பம்ஸ் கூஸ்பம்ஸ் தான்.
ஹிந்தியும் வேணும் தான், எல்லாராலையும் ஹிந்தி கற்றுக்க முடியாதுல்ல, அதனால இது நல்ல கான்செப்ட்.
ஆஹா, மொழி வெறியை தூண்டுற மாதிரி இல்லை, திணிப்பை வந்து தடுக்கிற மாதிரி தான் இருக்குது.
இல்லை இல்லை அப்படிலாம் சுத்தமாக இல்லை. எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்கன்னு தான் நமக்கு தெரியுதே தவிர, ஓகே இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம கொண்டு வந்திருக்காங்கிறப்போ நம்ம சம்திங் இந்த சொசைட்டிக்கு கான்ட்ரிபியூட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான்.
ஹிந்தி எதிர்ப்பு கிடையாது சார், ஹிந்தி திணிக்கிறாங்க, அவ்வளோதான் சார்.
அம்மா, நாங்கள் ஹிந்தி திணிப்புக்கு தான் எதிரானவங்க, ஹிந்திக்கோ ஹிந்திக்காரங்களுக்கோ இல்லை.
அவ்வளோ அவ்வளோ ஒர்த்து இல்லை ப்ரோ. எதிர்பார்க்கறதுக்கு எதுவுமே இல்லை ப்ரோ அதில். அதுதான் ப்ரோ, அதுதான் ப்ரோ, அது நல்லா தான் இப்போ அப்படி ட்ரெய்லர் காமிக்கிறாங்க. ஆனால் படம் நல்லா இல்லை, அவ்வளோ ஒர்த்து இல்லை சார். நடிப்புலாம் நல்லா தான் ப்ரோ இருக்குது, அதுக்கெலாம் குறை இல்லை. ஆனால் கதை எதுவும் இல்லை ப்ரோ. சும்மா ஒரு மூணு
நீங்கள் இது எதிர்பார்த்து ஒரு எதிர்பார்த்துருப்பீங்களா? இதெல்லாம் நல்லா இருந்திருக்கும், என்ன எதிர்பார்த்தீங்க?
அதான் ப்ரோ, ட்ரெய்லர் ஒரு மாதிரி இருக்குது, படம் ஒரு மாதிரி இருக்குது, கதை எதுவும் இல்லை. சும்மா தமிழ் தமிழ் தான் பேசினு இது பண்ணுறோம். ஆ ரூமர் மாதிரி அவ்வளோ அவ்வளோதான் ப்ரோ இருக்குது. அது எதுவும் பிடிக்கும். Thank you.
கண்டிப்பாக
எதிர்பார்த்தீங்க? ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்கணும் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கு, என்ன?
ஆ இல்லை, ஜென்ரலாகவே நமக்கு தெரியுது வந்து இந்தி எதிர்ப்பு, அது ஸ்டூடெண்ட்ஸ் அமாங்க நடந்த பிரச்சனையை தான் படமாக பண்ணுறாங்கன்னு. அட் the same time படம் எப்படியோ கொண்டு அந்த இன்டென்சிட்டி இருக்குன்னு தெரியும். அதே மாதிரி படம் ஃபுல்லாமே அந்த இன்டென்சிட்டி கேரி ஆச்சு. கூஸ்பம்ஸ் மூமெண்ட்ஸ் நிறைய இருந்துச்சு.
இந்த ஜென்ரேஷனுக்கு இந்த அரசியலே தெரியாது, அது எப்படி கனெக்ட் பண்ணி?
இல்லை, கனெக்ட் ஆச்சு ரொம்ப. அதுக்கு தகுந்த மாதிரி தான் ஸ்க்ரீன் பிளேயும் இருந்துச்சு. கண்டிப்பாக எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். யங்ஸ்டர்ஸ் மெயினாக வந்து பார்க்கணும். எல்லாரும் கண்டிப்பாக வந்து பாருங்க.
ஆர்டிஸ்ட் ஹீரோஸ் நிறைய பேர்,
எல்லாருக்குமே ஈக்குவல் ஸ்பேஸ் தான் இருக்குது. சில கேமியோஸும் இருக்குது, அதை ரிவீல் பண்ண வேணாம், எல்லாருமே வந்து பாருங்கள். எல்லாருமே நல்லா இருக்குது. ரொம்ப கூஸ்பம்ஸான மூமெண்ட்ஸ் நிறைய இருக்குது. எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்கன்னு இப்போ தான் தெரியுது. ஸோ யங்ஸ்டர்ஸுக்கு உண்மையிலே ஒரு
இது மொழி திணிப்பு மாதிரி இருக்கும், வெறியேற்றுற மாதிரி இருக்கும்.
இல்லை இல்லை அப்படிலாம் சுத்தமாக இல்லை. எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்கன்னு தான் நமக்கு தெரியுதே தவிர, ஓகே இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம கொண்டு வந்திருக்காங்கிறப்போ நம்ம சம்திங் இந்த சொசைட்டிக்கு கான்ட்ரிபியூட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி தான். எக்ஸ்ட்ரானரிங்க. நான் விஜய் ஃபேன் தான், பட் இருந்தாலும் செம பர்ஃபார்மன்ஸுங்க.
படம் நல்லா இருந்துச்சுங்க. கண்
எதிர்பார்த்தீங்க, என்ன இருந்துச்சு?
தமிழை பற்றி ஒரு கண்டென்ட் கண்டிப்பாக சொல்லியிருக்காங்க. ஹிந்தி
எது
புரியல.
தமிழ் வெறிய தூண்டுறாங்க, அப்படி மொழி வெறிய தூண்டுற மாதிரி இருக்கும் படம்.
ஆஹா, மொழி வெறியை தூண்டுற மாதிரி இல்லை, திணிப்பை வந்து தடுக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இது மக்களுக்கு போய் சேரணும். நல்ல யூத் யூத் வந்து இதை சப்போர்ட் பண்ணணும்.
இந்த மாதிரி கருத்தெல்லாம் உங்களுக்கு யாருக்குமே தெரியுமா? இந்த இந்த அரசியல்லாம் யாருக்குமே உங்களுக்கு தெரியுமா? ஏன்னா இந்த இந்த ஜென்ரேஷன் அதெல்லாம் தெரியாதுல்ல. அதுக்காக
தெரியாதுன்னு இல்லை, தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த மாதிரி கண்டென்ட் ரீதியான பதங்கள் வருது. ஸோ அதனால் அதை வந்து மக்கள் வந்து சப்போர்ட் பண்ணணும்.
கொஞ்சம் கொஞ்சம் நிறைய ஹீரோஸ் இந்த படத்துல எல்லாருக்கும் ஈக்குவல் ஸ்பேஸ் இருக்காங்க. ஏன்னா நிறைய இடத்துல விசில் பறந்துச்சு.
தேவைக்கு கரெக்டாக இருக்குது சார்.
யா யார் நடிப்பு நல்லா இருந்துச்சு? Sivakarthikeyan இருக்காரு, ஜெயம் ரவி இருக்கு,
என்ன கேட்டிங்கன்னா Sivakarthikeyan, ஜெயம் ரவி, Atharvaa இவங்க மூணு பேருக்கு கரெக்டான ஸ்பேஸ் கொடுத்து கரெக்டான எண்டிங் கொடுத்து அவங்க கொடுத்துருக்காங்க.
ஜிவி பிரகாஷ்.
செம்ம மியூசிக்கு, பீக் லெவல், அது பெஸ்ட். ஹண்ட்ரட் ஃபிலிம் வேறு சொல்லவா வேணும், பெஸ்ட்.
ஆ, நல்லா இருந்தது.
என்ன பிடிச்சிருந்துச்சு? என்ன பிடிச்சிருந்துச்சு?
இல்லை இல்லை, இது கரெக்டு தான். நம்மளோட லாங்குவேஜ்க்காக இது பண்ணி பேசியிருந்தாங்க மூவியில், நல்லா இருந்தது. ஹிந்தியும் வேணும் தான், எல்லாராலையும் ஹிந்தி கற்றுக்க முடியாதுல்ல, அதனால இது நல்ல கான்செப்ட் தான், நல்லா இருந்தது, நல்லா பண்ணியிருந்தாங்க.
Sivakarthikeyan
நல்லா நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது படம்.
படம் பார்த்துட்டு வெளியே வந்தோன்னே தமிழ் வெறி ஏறி வருவாங்க.
ஆ, அது நடுவுலயே அந்த லாஸ்ட் ஒரு சீன் இருந்ததுண்ணா. கரெக்டாக எந்த சீன் தெரியுமா? எனக்கு தெரிஞ்சு அந்த எல்லாருமே ரைஸ் அப் பண்ணாங்க அந்த தமிழுக்கு. வேற சூப்பராக இருந்தது நல்லா.
இல்ல கொஞ்சம் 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 நிறைய ஆர்டிஸ்ட் இல்ல, நிறைய ஹீரோஸ் இருக்காங்க.
ஆமாம், எல்லாருமே first time I think Sivakarthikeyan வந்து இந்த மாதிரி எல்லா ஒரு நிறைய ஹீரோஸ் கூட
ஸ்பாயில் பண்ண வேணாம். அது எப்படி பாத்தீங்க? எல்லாருக்கும் ஈக்குவலா இருக்கா?
ஆ ஈக்குவல் ரோல் கொடுத்துருந்தாங்க. ஐ மீன் இவங்க இவங்களுக்கு நிறைய ரோல் கொடுக்காம எல்லாருமே ஈக்குவலாக ஈக்குவலாக இருந்தது நிறைய.
தமிழ் மொழி எதிர்ப்பு, இந்தி திணிப்பு அந்த மாதிரி
ஆ, அப்படிலாம் இல்லைண்ணா, இந்த மாதிரி ஆ ஹிந்திக்கு எதிர்க்கா.
ஹிந்திக்கு எதிராக இருக்கும்.
ஆமாம் ஆமாம், ஹிந்தி வந்து ரொம்ப கம்பல்சரின்னு சொல்லியிருந்தாங்க. ஐ மீன் ஆ திணிக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, அவ்வளோதான்.
திணிப்பு தான் கூடாதுன்றாங்க.
மற்றபடி இதெல்லாம் ஆ ஐ மீன் இந்த ஆ, எனக்கு தெரிஞ்சு ஃபர்ஸ்ட் ஹாஃப் எல்லாம் ஒரு மாதிரி எவ்வளோலாம் இதுவும் இல்லை.
என்ன என்ன சீன் கூஸ் பம்ப்ஸ்?
செகண்ட் ஹாஃப் ஃபுல்லாகவே ஃபுல் கூஸ்பம்ஸ் கூஸ்பம்ஸ் தான்.
Jayam Ravi
ஆமாம், ஐ மீன் சூப்பராக இருந்தது, பக்காவாக இருந்தது. யா, ஆமாம்,
அதுதான் ஜிவி பிரகாஷ் மியூசிக் கேட்கும்.
சூப்பராக ஜி பிரகாஷ் பிஜிஎம் தான் அங்கே சூப்பராக இருந்தது லாஸ்ட். யா, தேங்க்ஸ்ண்ணா.
நல்லா இருக்கு. இப்பதான் ஒருத்தர் எடுத்துட்டு போனாரு.
நல்லா இருந்துச்சு.
நல்லா தான் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. நல்லா ஆ, தமிழ் பற்றோட இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப் நல்லா இருந்துச்சு.
அதுதான் கேட்கிறேன். படம் பார்த்துட்டு வெளியே வந்தோம்னா தமிழ் வெறி ஏறி வருவாங்க.
ஆ ஆமா, செகண்ட் ஹாஃப் நல்லா தான் இருந்தது. ஆ.
படம் அருமையாக இருக்குது சார். எல்லாம் நல்லா பர்ஃபெக்டான ஆக்டிங். தமிழ் வாழ்க சார்.
தூண்டுதா சார் படம்?
என்ன சார்?
மொழி வெறிய தூண்டுதா?
வெளியேறிய தூண்டுது சார். தமிழ் வாழ்க சார், தமிழ் வாழ்க சார்.
என்னதான் சொல்றாங்க படத்தை? அப்படிதான் சொல்றாங்களா? உண்மையா அப்படிதான் இருக்கு மொழி எதிர்ப்பு.
அப்படிதான் சார் மொழி. ஆ, நம்ம மொழி முன்னாடி எப்படி கொண்டு வந்தோம், அதை நம்ம எப்படி இனிமேல் எடுத்துகிட்டு போகணும். நல்லா இருக்குது சார். நான் அருமையான கண்டென்ட் சார்.
இது இந்தி எதிர்ப்பு இல்ல, திணிப்பு தான்.
ஹிந்தி எதிர்ப்பு கிடையாது சார். என்ன சார்? ஆ, திணிக்கிறாங்க. ஆ, ஹிந்தி திணிக்கிறாங்க, அவ்வளோதான் சார்.
வேற ஒண்ணும் இல்ல.
வேறு எதுவும் இல்லை. எல்லாரும் ஆக்டிங்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது.
ஹீரோஸ் நடிச்சிருக்காங்க நான் படத்துல.
ஆ, நல்லா ஹீரோஸ். இவர் Sivakarthikeyan ஆக்டிங், Atharvaa ஆக்டிங்கு எல்லாம் பர்ஃபெக்ட். ஹீரோயின் Sreeleela ஆக்டிங்கு, அதுக்கப்புறம் ஜெயம் ரவி ஆக்டிங்கு எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது சார்.
படம் பார்த்துட்டு வெளியே வந்தோன்னே எது உங்களுக்கு மைண்ட்ல நிக்குது?
மைண்டில் நிற்கிறது எனக்கு தமிழ் வாழ்க சார். தமிழை வந்து நம்ம எப்படி எடுத்துட்டு முன்னாடி எப்படி நமக்கு வாங்கிட்டு வந்தாங்களோ அதை விட்டு கொடுக்கக்கூடாது. தமிழை மறுபடியும் நம்ம இது பண்ணக்கூடாது.
ஏன்னா இந்த ஜென்ரேஷனுக்கு அதை பத்தி தெரியாது.
தெரியாது. அது ஒரு அவேர்னஸ் இருக்குது சார். எப்படி எடுத்துகிட்டு வந்தாங்க, எப்படி போராடினாங்க மக்கள், எப்படி இது அது இப்போ நம்ம எப்படி இருக்கோம், இப்போ இப்போ தமிழ் எல்லாம் படிக்கிறோம். அதை வந்து நம்ம மறுபடியும் கொண்டு வந்துட்டு இது பண்ணக்கூடாது. அந்த அதை நம்ம எடுத்துகிட்டு போகணும்.
Sivakarthikeyan பத்தி ஒரு ரெண்டு வார்த்தை நல்ல மாதிரி.
Sivakarthikeyan பர்ஃபெக்டாக நடிச்சிருக்கார் சார். நல்ல ஒரு ஆக்டிங்கு. அவரை வந்து நம்ம காமெடி ரோல் அந்த இதெல்லாம் இல்லாமல் கரெக்ட் நல்ல ஒரு இதாக எடுத்துருக்காரு. அது அமரனில் வந்து ஒரு போலீஸ் ஆஃபீஸராக இருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு போராளி அந்த ஆக்டிங்கு அது இப்போ அந்த இதெல்லாம் நல்லா இருக்குது சார். அந்த அவரோட இதெல்லாம் பக்காவாக இருக்குது சார். எல்லா ரோலுக்கும் இதாக பண்ணுறாரு சார். எல்லா ரோலுக்கும் இதாக பண்ணுறாரு சார். நம்ம நம்ம காமெடியாக பார்த்துட்டோம், போர் ஒரு போலீஸ் ஆஃபீஸர் பார்த்தோம், சீரியஸ் கேரக்டர் பார்த்துட்டோம். இப்போ இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் நல்லா பண்ணுறாரு சார். அருமை. Thank you.
நல்லா இருக்கு படம்.
படம் பார்த்து வெளியே முடிச்சுட்டு வரும்போது தமிழ் வெறி ஏறி வருவாங்க.
வெறி ஏறி வரணும்னு அவசியம் இல்லை. தமிழர்கள் எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு நம்ம தமிழ் உணர்வு தான் படம். என்ன நடந்ததோ அதை தான் காமிச்சிருக்காங்க. நல்லதாக இருக்கு.
ஆனா சென்சார் இஷ்யூ போயிட்டு இருந்துச்சுல்ல, அதுக்கும் இதுக்கும் சம்- சம்மந்தம் இருக்கு. ஆனா படம் எல்லாருமே நல்ல மாதிரியே தான் சொல்றீங்க. அப்புறம் என்ன சென்சார் இஷ்யூ? அது படம்
சென்சாரில் நிறைய வேர்ட்ஸ் மியூட் பண்ணியிருக்காங்க, வேர்ட்ஸ் மாற்றிருக்காங்க, டைலாக்ஸ் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அது தீ பரவட்டும்ன்றது நீதி பரவட்டும்ன்றது மாதிரி மாற்றிருக்காங்க. அது மாதிரி அண்ணாதுரையோட வேர்ட்ஸ் நிறைய நீக்கியிருக்காங்க. பட் கன்வே ஆக வேண்டிய விஷயம் கரெக்டாக கன்வே ஆகிருக்கு. படம் நல்லா இருக்கு.
என்ன சீன் கூஸ் பம்ப்ஸா இருந்துச்சு.
கிளைமேக்ஸ் எல்லாமே நல்லா தான் இருந்தது. எல்லாமே கூஸ் பம்ப்ஸ் தான். லாஸ்ட் ஆல் ஸ்டேட்ஸ் எல்லாமே ஈக்குவலாக இருந்து இது பண்ண சீன்ஸ் எல்லாமே நல்லா இருந்தது.
இந்த படம் ஹிந்தி எதிர்க்கு ஹிந்திக்கு எதிராக இருக்கு.
ஹிந்திக்கு எதிரான படம்லாம் கிடையாது. ஹிந்தி திணிப்புக்கு எதிரான படம் தான் சொல்லுவாங்க. ஹிந்தி மட்டும் இல்லை, எந்த லாங்குவேஜ் இம்போஸ் பண்ணாலுமே அதுக்கு அகைன்ஸ்டாக தான் சொல்லியிருக்காங்க தவிர ஹிந்திக்கு அகைன்ஸ்டாக இல்லை. எந்த லாங்குவேஜுக்கு அகைன்ஸ்டாக இல்லை, இது எதுலையும் சொல்லவே இல்லை.
ஆனா இந்த நா- நாலு லாங்குவேஜும் யூஸ் பண்ணிருக்காங்க. இந்த மலையாளம், கன்னடம்,
மலையாளம், கன்னடம், பெங்காலி எல்லாமே யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் வந்துட்டு against not against any language, just வந்துட்டு எந்த மூவியை மொழியை இம்போஸ் பண்ணாலுமே வந்து அது தப்பு அப்படின்றது தான் சொல்லியிருக்காங்க.
Atharvaa
எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. Atharvaa ரோல் நல்லா இருக்குது, எஸ்கே ரோல் நல்லா இருக்குது. ஜெயம் ரவி வந்துட்டு அது போலீஸ் கெட்டப்பில் சூப்பராக பண்ணியிருக்காங்க.
எல்லாருக்கும் ஈக்குவலா. ஆனா நிறைய பேர் இருக்காங்க. ஒரு மூணு மணி நேரத்துல எல்லாருக்கும் ஈக்குவலா கொடுக்கறது கஷ்டம்.
ஆமாம், எல்லாருக்கும் ஈக்குவலாக கொடுக்குறது கஷ்டம். பட் அவங்கவுங்க ரோலில் அவங்கவுங்க எல்லாருமே கரெக்டாக நடிச்சிருக்காங்க.
G V Prakash music.
நல்லா இருக்குது. மியூசிக் ரொம்ப நல்லா இருக்குது. அதுதான் பியூர் கூஸ் பம்ப்ஸ் நம்ம கொடுக்குறதே வந்துட்டு அதுதான். எஃபெக்டில் நம்ம கொடுக்க கொண்டு வந்து சேர்க்கறதே அதுதானே. நல்லா இருக்குது G V Prakash music. Thank you.